அனைவருக்கும் வணக்கம். இவன் பாவக்காய் வந்து எடுத்துருக்கோம். அந்த பாவக்காய் வந்து ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். புளியே போடாமல் ஊறுகாய் செய்ய போகிறோம். புளி போடாமல் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புளியா மரத்துடைய துளிரை போட்டு நம்ம ஒரு பாவக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பாவக்காய் வந்து இது பழம் பார்த்திங்கன்னா முக்கா பழம் உள்ள பாவக்காய் இருக்குங்களா? இந்த பழம் பழம் உள்ள பாவக்காய் தான் செய்வோம். நீங்கள் காய் கூட செய்யலாம், பழம் கூட செய்யலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாவக்காய் வந்து க்ளீனாக கட் பண்ண விதையெல்லாம் நீக்காச்சுங்க. அந்த விதையெல்லாம் தேவையில்லை, நீக்காச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் விதையை போட்டு கூட செய்யலாம். இதில் பழம் பழுத்த பழமும் அதிகமாக இருந்ததில்ல, ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் இருந்து அது மட்டும் கீழே இருக்குது. ஓகேங்களா? அந்த பாவக்காய் வந்து ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இப்போ என்ன செய்யலாம், கட் பண்ணியாச்சு. நீங்கள் இது உப்பு வந்து எந்த அளவுக்கு போகிறீங்களோ உப்பு தூள் உப்பாக எடுத்து இதில் போட்டு நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. நல்லா உப்பு ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஊறுகாய் செய்யலாம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் எடுத்து ஒரு பா ஒரு ஆடு பாக்ஸ் கொட்டிடலாங்க. கொட்டதுக்கப்புறம் நான் உப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ ஊறுகாய்க்கு அந்த அளவுக்கு போட்டுருங்க. அதில் உப்பு தேவையான அளவு, அதிகமாக போட்டாங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு குழு குலுக்குங்க. ஓகேங்களா? அளவுக்கு போதுமான உப்பு. ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படி நல்லா ஊற்றுங்க. நல்லா குளிக்காச்சு. இந்த உப்பு நல்லா பிடிக்கிட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊறுகாய் எப்படி செய்யணும் காமிக்கிறோம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப நல்லது. சுகருக்கு, பிபிக்கு, இன்னும் உடம்புல உள்ள பல வியாதிகளை தீர்க்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால இந்த பாவக்காய் வந்து பல விதமான ரெசிபிகள் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நீங்கள் பாவக்காய் ஜூஸாக குடிக்கலாம், பாவக்காய் ஜூஸ் போடலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், கார சாம்பார் பண்ணலாம், ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போல் பண்ணலாம். இந்த பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கசப்புத்தன்மை நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம அப்படி ஒரு ஒரு டைம் ஒரு ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஓகேங்களா? நம்ம போட்டு நல்லா குளிக்காச்சுங்க. நல்லா குளிக்க வச்சு மூடி வச்சுட்டு அப்படியே அரை மணி நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த ரெசிபியை தொடங்கலாம். அப்புறம் புளியா மரத்தில் துளிர் தான் இது. நல்லா துளிர் அருமையாக இருக்குது. ஓரளவுக்கு இந்த கோம்பெல்லாம் க்ளீனாக ரெடி பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு இது வந்து என்ன செய்ய பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு துவையல் கூட சட்னி போட்டிருக்கோம் வீடியோ. அடுத்து இது என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பாவக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? அந்த ஊறுகாய் கூட புளி சேர்க்காம இந்த தழையை போட போகிறோம். நீங்கள் புளி வேணுன்னா புளி சேர்த்துக்கலாம், புளி இல்லை அப்படின்னா இந்த தழையை போட்டு பாருங்கள். ஒரு டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், புளிப்பாக தான் இருக்கும். டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாவக்காயும் இந்த தழையும் போது புளியந்தழை துளிர் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? அதுமாரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த முறை எப்பப்பெல்லாம் அந்த புளியாந்தூள் வருதோ அப்போல்லாம் அந்த உருவிட்டு வந்து பாவக்காய் கூட செய்வீங்க. சட் தனியாக வந்து சட்னி துவையெல்லாம் செய்வீங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இந்த முடிஞ்ச அளவு இந்த கோம்பெல்லாம் எடுத்துடலாம். முதல்ல எடுத்து தழையை மட்டும் க்ளீனாக நம்ம சேர்க்கலாம். இந்த அளவுக்கு ஜாஸ்தி பெருசாகிறதெல்லாம் நம்ம உருவி எடுத்த உருவி எடுத்து நம்ம க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு கழுவ போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோ இதெல்லாம் எடுத்துருங்க. நம்ம இதே வந்து ஒரு துவையலுக்கு அரைச்சி செய்யும்போது இதெல்லாம் எடுக்க தேவையில்லை, இதெல்லாம் எல்சு தான், மசி சரியாயிடும். இது வந்து நம்ம அப்படி செய்யலை, அப்படியே ஒரு கூட போட போகிறோம், அதனால அதெல்லாம் எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ அதில் முத்தில் உள்ள இதெல்லாம் எடுத்தாச்சு. வெறும் எல்சு மட்டும் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் மசியாது, அதெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சு. ஓரளவுக்கு முத்தின பீஸ்லாம் எடுத்தாச்சு. வெறும் எல்சு மட்டும் போடுவோம். கழுவிட்டு இப்போ அப்படியே ஊறுகாய் செஞ்சிடலாம். ஓகேங்களா? புளியாந்தூள் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நம்ம பாவக்காய் ஊறுகாய் கூட சேர்க்க போகிறோம். தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றிங்க, ஊற்றி அரைச்சிடலாம். ஓகேங்களா? பாவக்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து உப்பு உப்பு போட்டு இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இந்த உப்பு நம்ம மறுபடி போட தேவையில்லை, இது கரெக்டாக இருக்கும். இல்லை பத்தலைன்னா மறுபடி போட்டுக்கலாம். புளியாந்தூள் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த சில்லி, காஷ்மீர் சில்லி வந்து ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள், அடுத்தது கடுகு வெந்தயம் வறுத்தது, இது தனி மிளகாய் ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, புளியாந்தழை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம அந்த ஊறுகாய் கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட போட்டு செய்யலாம், அருமையாக இருக்கும். ஓகே, ஊற்றிருக்கோம். பாவக்காய் வந்து இதை போட்டு வறுத்துடலாம். எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வேகணும். நல்லா வேக வச்சுங்க. எண்ணெயிலே வந்து நல்லா வேகட்டும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் மற்ற ஐட்டம் நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகி பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். ஓகேங்களா? நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த நல்லா க்ளீனாக பாவக்காய் ட்ரை ஆகட்டும். நம்ம இன்னொரு வானலில் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? இதுவும் ட்ரை ஆகட்டும், அந்த பக்கம் மசாலாவும் ட்ரை ஆகட்டும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். தூள் ரெடியாக இருக்குது. வெந்தயம் கடுகு வறுத்து வச்சது, காஷ்மீர் சில்லி கலருக்காக, பெருங்காயத்தூள், கடுகு கலப்பு, இஞ்சி பூண்டு விழுது. இந்த புளியாந்தழம் துளிர் இருந்ததுன்னா அந்த துளிர் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் ஊற்றி வதக்க போகிறோம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டிருக்கோம். கடுகு எல்லாம் போடாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே மற்ற மசாலாக்கள் சேர்க்கலாம். ஓகேங்களா? கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பூ துளிரை வந்து போட்டிருக்கோம். அரைச்சது நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது கூடவே கடுகு, வெந்தயம் தேவையான அளவு சேர்த்துருங்க. வறுத்து அரைச்சது. ஓகேங்களா? இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே பாவக்காய் வந்து தனியாக உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவை உப்பு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆனோடனே அப்படியே அந்த ஊறுகாயில் சேர்த்துடலாம் இதை. ஓகேங்களா? பாவக்காய் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இது மாதிரி தாளித்து மசாலா வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். கூட சேர்த்துட்டு அப்படியே க்ளீனாக கலந்துடலாம். ஓகேங்களா? பாருங்க, அந்த பாகம் வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள், இது வந்து காஷ்மீர் சில்லி கலருக்காக போகிறோம் லாஸ்ட்டாக. இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே க்ளீனாக கலந்துட்டு அப்படியே நீங்கள் வந்து இது வந்து ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம், அப்படியே ஊறுகாய் போலவும் சாப்பிட்லாம். க்ளீனாக ஆற வச்சு ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருங்க. பாவக்காய் ஊறுகாய் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்புறம் பாவக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்மளால் உள்ள ஓரளவுக்கு ட்ரை ஆகிருக்குங்களா. நீங்கள் இன்னும் ட்ரை ஆகாத மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்துடலாம். நான் வந்து ஃபுல்லாக பாருங்க ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது எவ்வளோ நாள் வச்சாலும் கெடாதுங்க, அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் நல்லா வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த பாவக்காயே பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பாக தெரியும் பாருங்கள், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு சூப்பராக ஊறுகாய் போல் கட்டி சாப்பிட்லாம். அதாவது இந்த பிபி உள்ளவங்களுக்கு, சுகர் உள்ளவங்களுக்கு, உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வியாதியும் நமக்கு வராது. இந்த பாவக்காய் வந்து சாப்பிடும்போது க கசப்பு இல்லைங்களா, இது உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவு இது பாவக்காய். அதனால பாவக்காயில் வந்து ஒரு ஊறுகாய் செய்திருக்கோம். அந்த புளியான் துளிரை போட்டு புளி போடாமல், இப்போ நம்ம புளி போட்ட மாதிரியே டேஸ்ட்லாம் வந்து அருமையாக புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே மூணு கரெக்டான முறையில் நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்கள் அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு பாட்டில் எடுத்து போட்டிங்கன்னா போதுங்க. ஒரு காணி பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே சூப்பராக அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வேணும் போது சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? பாவக்காய் வந்து ஃபஸ்ட் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க, பச்சை கலர் இருந்தது அப்படியே லைட்டாக கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கோம் இதை. ஓகேங்களா? அதனால் பாவக்காய் வந்து பாவக்காய் நல்லா பார்க்குறதுக்கு கலர் தெரியணும் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறது கம்மியாக பண்ணிங்க, அப்போ ஓரளவுக்கு பச்சை கலர் தெரியும். நான் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். கலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் தெரியும். ஆனால் இது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? அப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது புளிப்பு, உப்பு, காரம் சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இந்த கசப்பு இருக்குதே தெரில, அருமையாக டேஸ்ட் இருக்குது. நீங்களும் இதில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மட்டும் மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாவக்காய். இது நல்லா நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ ஆறு மாதம்லாம் ஒரு வருஷம் வச்சா கூட கெட்டே போகாது, அருமையான டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ செய்யணும். பாவக்காய் ஊறுகாய் இதே போல் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட் மட்டும் வேறு லெவல் தான் இருக்கும், எவ்வளோ நாளும் கெடாமல் இருக்கும். அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன் இது. ஆனால் சூப்பராக ஊறுகாய். ஓகேங்களா? பாவக்காய் ஊறுகாய் ரெடி.